சூரியன் வந்து கோதுமை, கரெக்டுங்களா?
ஆமாங்க ஐயா.
அதனாலதான் ராஜா சத்துள்ள பொருளை கோதுமை வந்து இருக்கிறதுலயே ராஜா ராஜ மூலிகை. அதனால ராஜா கோதுமை சாப்பிட்டாரு அந்த காலத்துல, குதிரை கொள்ளு சாப்பிட்டுச்சு. இதுலயே சத்துமான தெரியுதா உங்களுக்கு?
தெரியுதுய்யா, தெரியுது.
நாட்டை ஆள்றதுக்காக அவர் சத்துள்ள பொருள் கோதுமை சாப்பிட்டாரு. இந்த நாட்டுக்கே வழிகாட்டுறதுக்கு குதிரைக்கு வந்து கால் வலி இல்லாம ஊருக்கே பட்டஞ்சோடி வர்றதுக்கு குதிரைக்கு கொள்ளு சாப்பிட்டாரு. அது கோதுமை, இது கொள்ளு. இதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா?
இருக்குதுங்க ஐயா.
ஆ, இப்ப உங்களுக்கு புரியுதுங்களா?
புரியுது ஐயா.
ஆ, அப்போ ராஜா குதிரை வண்டியில போகும்போது ராஜா குதிரை வண்டியில ஏழு குதிரை போட்டு ஓட்டுனால ஏழு குதிரையும் இருக்கிறதுக்கு காரணமே கேது திசை ஏழு வருஷம். கேது என்பது சிறுதானியம், கேது என்பது கொள்ளு, அதனால கேது என்பது அசுவனி, அசுவனி என்பது குதிரை. எல்லாம் ஆதி காலத்தில் லிங்க் ஆகி தான் கணக்கு போட்டு வச்சிருக்காங்க. எப்படி?
ஆமாங்க ஐயா, சூப்பர்.
அப்போ அப்போ சூரியன் வந்து தேர், சூரியன் வந்து ராஜா வந்து சிம்மாசனத்துல உட்கார்ந்தது சிம்ம ராசியில. சிம்ம ராசிக்குள்ளதான் கேதுவுடைய நட்சத்திரம் இருக்கிறனால கேது ஏழு குதிரை போட்டு, உத்தரம் என்பது சூரியனா இருக்கிறனால தலையில கிரீடம் வச்சு சிம்ம வாகனத்துல அந்த காலத்துல போயிருக்காங்க. எல்லாம் அதுக்குள்ள இருக்கா?
ஆமாங்க ஐயா, இருக்கு.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்போ தோண்டி தோண்டி எடுக்கும்போது அது கொடுக்கக்கூடிய சூட்சமங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்குதே. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? யாராவது கேது திசை நடந்தா நீங்க குதிரைக்கு கொண்டு போய் கொள்ளு வாங்கி கொடுத்தீங்கன்னா, போலீஸ் போலீஸ்ல போய் சட்டச்சிக்கல் பிரச்சனையிலேருந்து மாட்டியிருந்தீங்கன்னா, குதிரைக்கு கொண்டு போய் கேது நட்சத்திரம் அசுவனி மக மூல நட்சத்திரம் வரும்போது குதிரை கொண்டு போய் கொள்ளு வாங்கி அந்த வாய்க்குள்ள வந்து அந்த பை கொடுத்துருப்பாங்க. அது பை நிறைய குதிரை கொள்ளு கொட்டி வச்சு வந்துட்டீங்கன்னா சட்டச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் ரிலீஸ் ஆகி அவர் சுதந்திரமா சட்டச்சிக்கல்லேருந்து ரிலீஸ் ஆயிடுவார். எத்தனையோ பிரச்சனை சால்வ் பண்ணும். புரியுதுங்களா?
புரியுது ஐயா.
ம் உங்களுக்கு டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருப்பாங்க. எனக்கு சீக்கிரமாகவே முடிவே கிடைக்க மாட்டேங்குதுங்க, என்னோட வாழ்க்கைக்கு ஒரு தெளிவே கிடைக்க மாட்டேங்குது, டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கிறது சீக்கிரமாக முடிஞ்சதுன்னா பரவாயில்லைன்னா நீங்கள் நேராக கொண்டுட்டு போய் குதிரைக்கு கொள்ளு வாங்கி கொடுத்தீங்கன்னா வார வாரம் ஒரு ஏழு வாரத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும்.
ஐயா அந்த கேது மட்டும் செய்யணுமா ஐயா?
கேதுவுடைய நட்சத்திரத்தானே கொண்டு போய் கொடுக்கணும்.
சரிங்க ஐயா.
அப்போ ஆதி காலத்துல முன்னோர்கள் எல்லாம் இப்படித்தான் வாழ்ந்திருக்கிறாங்கிறத அந்த காலத்துல உங்களுக்கு தெரிய வருது. அப்போ முன்னோர்கள் எல்லாம் சரியான ஒரு பிளான் பண்ணி சரியான ஒரு முறையில தான் ஆதி காலத்துல வாழ்ந்து சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. அந்த காலத்துல எல்லாம் இறந்து போனாலும் கூட அவங்கள தேர் கட்டி எடுக்கும்போது அவங்கள கம்பீரமா உட்கார வச்சு அவங்களுக்கு எல்லாம் ஜோடனை எல்லாம் பண்ணி கொண்டு போய் அழகாக கொண்டு போய் அவங்கள கொண்டு போய் மயானத்தில் கொண்டு போய் அவங்க புதைச்சாங்கன்னா, உட்கார வச்சு தேர் கட்டி உட்கார வச்சு எடுத்துகிட்டு போனாங்கன்னா குளிமேட்லையும் கூட அந்த காலத்தில் உட்கார வச்சு தான் மண்ணை போட்டு புதைச்சிட்டு வருவாங்களாம். அப்படின்னா என்னங்க, செத்ததுக்கு அப்புறம் கூட நான் கம்பீரமாக தான் இருக்கேங்கிறத அந்த காலத்திலேயே சொல்லாமல் சொல்லி வச்சுக்கிறாங்க. எப்படி?
சூப்பர் ஐயா.
ம் படுக்க வச்சு அந்த காலத்தில் ரெண்டு பரிகாரம் உண்டுங்க. படுக்க வச்சு அவங்க எல்லாம் அழுது எடுத்துட்டு போனால் பாடை கட்டி எடுத்துட்டு போவாங்களாம். அந்த காலத்தில் இறந்துட்டாருன்னா சேர் போட்டு உட்கார வச்சு கம்பீரமாக இறந்தாருன்னா அப்படியே உட்கார மாதிரியே உட்கார வச்சு தேரில் சுமந்துட்டு போய் குளிமேட்லையும் கொண்டு போய் உப்பு மஞ்சள் திருநூறு சந்திரமெல்லாம் போட்டு உட்கார வச்சு குகை மாதிரி பண்ணி குகைக்குள்ள கொண்டு போய் தலையை வச்சு உட்கார வச்சு புதைச்சிட்டு வருவாங்களாம். அப்போ அந்த காலத்தில் செத்தாலும் கூட நான் கம்பீரமாக தான் உட்காந்துருக்கணும்னு சொல்லிட்டு தான் போய் சா சாவாங்களாம். அப்போ ஆதி காலத்தில் இதெல்லாம் ரகசியமாக தானே வச்சுருக்காங்க. ஆ
ஐயா ஒரு சந்தேகம். இப்போ விவாகம் ஆகுற ஆகிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த இது கொடுக்கணுமாங்க ஐயா? இல்ல கேஸ் அந்த மாதிரி மற்ற பெண்கள் பிரச்சனை எதா இருந்தாலும் அந்த மாதிரி செய்யலாங்களாங்க ஐயா?
கண்டிப்பா உங்களுக்கு தடை, தொழிலே தடை இருந்தா குதிரை கொள்ளு கொடுத்தீங்கன்னா தடை நீங்கிரும். உங்களுக்கு உங்களுக்கு நீங்க ஒன்றும் வேண்டாங்க.
சரிங்க ஐயா.
உங்க ஜாதகத்துல நம்மளுக்கு தொழிற்ஸ்தானம் வந்து எப்பவுமே தொழில் நல்லா இருக்கணும்னா நீங்க குதிரைக்கு கொண்டு போய் கொள்ளு வாங்கி கொடுத்து பாருங்க, உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். காரணம் என்னன்னா ராகு கேது நட்சத்திரம் பன்னிரெண்டு ராசிலையும் வரும். அப்ப தடை பண்ணக்கூடியதே ராகு கேது தான். இதுல ராகாவது பட்டுச்சுன்னா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு. கேது அப்படி இல்லைங்க, போட்டு வ வறுத்து எடுத்துரும். எப்பவுமே இந்த கேதுவுடைய தடையை நீக்கி வச்சுட்டீங்கன்னா நல்லது. இதுக்கு யாராவது கேது திசை நடந்தா மொட்டை அடிக்கணும்னு சொல்லுவாங்க. மொட்டை அடிக்காட்டிங்க கூட பெண்கள் வந்து மொட்டை அடிக்கிறதுனா ரொம்ப கஷ்டம். அப்போ கேது திசை ஏழு வருஷம், ஏழு ஏழு தேங்காயை குடுமி பிச்சு கோவிலில் போய் ஏழு பேர்த்துக்கு ஏழு தேங்காய் தானம் பண்ணிட்டு வந்தாலே குடுமி பிச்சுட்டா தேங்காயே மொட்டையாயிரும். உங்க மொட்டையாகிறதுக்கு பதிலாக தேங்காயவே வந்து குடுமி பிச்சுட்டு கொடுத்தீங்கன்னா கேது திசையுடைய தடை நீங்கி உங்களுக்கு எல்லா யோகம் நடக்கும்.
சூப்பர் ஐயா.
ம் சூரியன் என்பது தலை. சூரியனுக்கு மூணு கண்ணு இருக்குது, சிவனுக்கு மூணு கண்ணு இருக்குது, தேங்காய்க்கு மூணு கண்ணு இருக்குது. தேங்காயோட குடும்பம் தான் வந்து கிரீடம், சாமியோட கிரீடம், சிவனோட க கிரீடம். அப்போ சூரியன்னா ராஜா மாதிரி. அப்போ அந்த குடுமி பிச்சுட்டா ராஜாவா இருந்தவர் கேதுவா மாறிடுவார். குடுமி பிச்சு கொண்டு போய் தானம் பண்ணினா கேது தோஷம் உங்களை விட்டு போயிரும்னு சொல்லுது. இதை வருஷ வருஷம் ஏழு தேங்காய் கொடுக்கறது உங்களுக்கு பெரிய கஷ்டம் இல்லையே.
இல்லைங்க ஐயா.
ஏழு தேங்காய் எழுபது ரூபா, ஏழு ஏழு ரெண்டு பதினாலு, ஏழு மூணு இருபத்தொன்று, இரநூறு ரூபாய்க்கு வருஷம் வருஷம் ஏழு தேங்காயை குடுமி பிச்சு ஏழு பேருக்கு உட்காந்துக்கிறவங்களுக்கு ஒரு வெத்தலை வாக்கு, ஒரு பத்து ரூபா பணம், ஒரு தேங்காய் கொடுத்து இதை போய் நீ குழம்பு வச்சு சாப்பிட்டுக்குன்னு குடுமி பிச்சு கொடுத்துட்டீங்கன்னா கேது தோசை நிவர்த்தியாகும். யாருக்கெல்லாம் லக்கணத்துல கேது இருக்குதோ அவங்க மாசம் மாசம் அவங்க குடுமி பிச்சு தேங்காய் ஏழு தேங்காய் மாசம் மாசம் கொடுத்துட்டு வந்தா அவங்களுக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆகும். கேது என்பது சட்டச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து வெளியே வருவாங்க, நெருக்கடியிலிருந்து வெளியில வருவாங்க. கேதுனால அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சிகள் வரும். அப்ப சின்ன விஷயம் தான், அது எத்தச்சோடு வேலை செய்து பார்த்தீங்களா?
அப்ப அவங்களுக்கு குடும்ப அமைப்பு நல்லா இருக்குங்களா ஐயா?
என்னங்கம்மா?
குடும்ப அமைப்பு நல்லா இருக்குங்களா? குடும்பத்துல கல்யாணம் செஞ்சா அவங்க நல்லா இருப்பாங்களான்னு கேக்குறேன்.
அதே இந்த தடை நீக்கிறதுக்கு ஏழு தேங்காய் நீங்க தானம் பண்ணணுமில்ல.
ஆ.
ம் நீங்க எல்லாமே குடும்பத்துக்கு ஆதி காலத்துல முன்னோர்கள் இப்படித்தானே ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நீங்க தேக்கு இலையில தேக்கு இலையில உங்க பீர்வாவுக்குள்ள கொண்டு போய் தேக்கு இலை ஏதாவது இருந்துச்சுன்னா தேக்கு இலை வந்து மூணு இலை எடுத்துட்டு போய் காசு வைக்கிற இடத்துல பீர்வாவுல தேக்கு இலையை கட் பண்ணி அந்த பீர்வாவில் நீங்க காசு வைக்கிற இடத்துல தேக்கு இலையை வச்சு அதுக்கு மேலே நீங்க சம்பாதிக்கிற காசு கொண்டு போய் தேக்கு இலை மேலே கொண்டு போய் வச்சீங்கன்னா உங்க காசு தேக்கி வச்சு தேக்கி வச்சு ஒரு காரியம் நல்ல விதமா நடக்கும். உங்களுக்கு இதர செலவுகள் வராது. தேக்கு இலையில வச்சா தேக்கி வச்சிருப்பீங்க. எப்படி?
சூப்பர்.
அது வைரம் பாஞ்ச மரம் இல்லையா தேக்கு? தேக்குக்கு என்னைக்கு ஒரு மரியாதை இருக்குது இல்லைங்களா? தேக்குக்கு வந்து விலை மதிப்பு இல்லாதது தானுங்க.
ஆமாங்க.
அதே மாதிரி விலை மதிப்பு இல்லாத பணத்தை கொண்டு போய் தேக்கு இலையில கொண்டு போய் வச்சிட்டீங்கன்னா அந்த பவர் வந்து உங்களுக்கு காசு பூராமே பணம் வீட்டை விட்டு வெளியில போறதுக்கு ரொம்ப யோசிக்குமா. ஏன்னா தேக்க மரத்தை விட்டு வெளியில போகாதான். அதனாலதான் அதுக்கு பேரே தேக்கு. அதனாலதான் தேக்கு மரத்தை ரொம்ப நாள் தேக்கி வச்சு வளர்த்துனா அது அசுர வளர்ச்சிக்கு போற அளவுக்கு விலை மதிப்பில்லாத பணம் கிடைக்கிறதுக்கு காரணமே தேக்கு மரம் தான். எப்படி?
சூப்பர் ஐயா.
ஆ இதெல்லாம் உங்களை அறியாமையே இதெல்லாம் வந்து ஆதி காலத்துல முன்னோர்கள் தேக்கலையில தான் சாப்பிடுவாங்களா. தேக்கலையில சாப்பிட்டாங்கன்னா சாப்பிட்ட பொருள் வந்து கொஞ்ச நாளைக்கு ஜீரணம் ஆகாம வேலை செஞ்சு வேலை செஞ்சு நல்ல உடம்பு அழுத்தமா இருக்கிறதுக்காக சாப்பிட்ட சாப்பாடு சீக்கிரம் ஜீரணமாயிட்டா பசிக்கும்னு சொல்லி வாழை இலை இல்லாத காலத்துல தேக்கு இலையில சாப்பிட்டு தான் இந்த உடம்ப தேக்கி வச்சிருந்துருக்காங்க. எப்படி?
போன வாரம் முடக்கு ராசி சொன்னீங்க ஐயா, அதுக்கு கோவில்லாம் கொஞ்சம் சொல்லிங்களா? அடுத்த வாரம் எடுக்கிறீங்களா?
அது இப்போ அது அடுத்தது வருதுங்கம்மா, அது வரும் வரும் வரும். அது வந்து அடுத்த வாரம் வந்து நம்ம எத்தனை பேர் இதுல வந்து கரெக்டாக இதுல செலக்ட் ஆகிறாங்கன்னு பார்த்து கர்மாவை பூரா நிறைய சொல்லி கொடுக்குறாங்க. யாருக்கு அந்த புண்ணியம் இருக்குதோ இருபத்தஞ்சு பேர் மட்டும்தான் அதுல இருந்து நம்ம எடுக்க போறோம். அது ஒரு வாரம் கூட தவறக்கூடாதுங்க. அவங்களுக்கு வந்து நல்லபடியா அந்த முடக்கை பத்தி ரொம்ப கர்மாவை பத்தி எல்லாம் நம்ம சொல்லான்ட்டு இருக்கோம். ஏன்னா ஐயா சொல்லுங்க,
ஐயா ஐயா
தெரியலீங்க, சொல்லுங்கம்மா.
சொல்லிக் கொடுங்க ஐயா, தெளிவா சொல்லிக் கொடுங்க. அடுத்த வாரம் சொல்லிக் கொடுங்க.
நான் சொல்லித் தருவேங்க உங்களுக்கு. வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பாருங்க, நம்ம கரெக்டாக ஆரம்பிச்சு நிறைய விஷயங்களை கர்மாவை வந்து எப்படி உடைக்கிறது, கர்மா பரிகாரம் எப்படி செய்யறது. ஒரு உதாரணம் சொல்றேங்க. ஒரு ஜாதகத்துல லக்கணம் முடக்காய் போச்சு. லக்கணம் முடக்கு, லக்கணம் முடக்கு தோஷமாயிருச்சு. இந்த முடக்குல யாரு இருந்துட்டாங்கன்னா இதுல சனி பகவான் இருக்கார். லக்கணத்துக்குள்ள சனி இருந்து முடங்கிருச்சு. இவருக்கு என்ன ஒரு பரிகாரம்னா, இது சாம்பிளுக்காக சொல்றேங்க, நீங்க கேட்டீங்கன்னா அரண்டு போயிருவீங்க. ஆனா அந்த பரிகாரம் எல்லாம் இந்த குழுவுல கிடைக்கிறவங்களுக்கு ரொம்ப பாக்கியம். அந்த பரிகாரம் நான் என்ன சொன்னேன்னா, உங்களுடைய வாழ்க்கையில லக்கணத்துக்குள்ள சனி இருந்து முடங்கி போனதுனால ஒரு தேங்காய் ஒன்று வாங்கிட்டு வந்து அந்த தேங்காயில ஒரு கண்ணுல தொலை போட்டு அந்த தீர்த்தத்தை எல்லாத்தையும் வெளியேற்றிட்டு, தேங்காய் தண்ணி வெளியேற்றிட்டு எள்ளு கொஞ்சம் வாங்கிட்டு வந்து என்னுடைய கர்ம வினையெல்லாம், முன்னோர்கள் செஞ்ச கர்ம வினையெல்லாம், சனி என்பது கர்மாகாரகன். இந்த சனி என்பது கர்மாகாரகன். இந்த எள்ளை ஒரு கா கிலோ வாங்கிட்டு வந்து இருபத்தி ஒரு தலைமுறை இருபத்தி ஒரு தலைமுறைக்கு சேர்த்தி இருபத்தி ஒரு சுத்து சுத்தி இந்த தல தலையை இருபத்தி ஒரு சுத்து சுத்தி என்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் இன்னையோட எரிஞ்சு பொறிஞ்சு போயிருன்னு சொல்லி அந்த எள்ளை வந்து நம்ம தலையை சுற்றி அந்த எள்ளை எடுத்து தேங்காய்க்குள்ள பூரா போட்டு அதுக்கு மேலே ஒரு குச்சியை வச்சு நல்லா அடைச்சு நீங்கள் வாங்கிட்டு வந்து ஒரு அவுட்ரு சைடில் போய் அந்த விறகை மூட்டி இந்த தேங்காயை என் கர்மமெல்லாம் இதோட எரிஞ்சு போகணும்னு சொல்லி அந்த தேங்காயை நீங்கள் வச்சு எரிச்சிங்கன்னா ஒரு பிரேதம் எரிஞ்சிட்டு இருக்கும் போது என்ன வாசம் அடிக்குதோ சேம் அதே வாசம் நம்மளுடைய கர்ம வாசம் அது அப்படியே வரும்.
சூப்பர் ஐயா.
நம்மளோட ஒரு பிரேதம் எரிஞ்சா என்ன வாசம் நாத்தம் அடிக்குதோ சேம் அப்படியே அந்த நாத்தம் இருக்கும். அது அப்படியே எரிஞ்சு பொரிஞ்சு அது வெடிச்சிடும், அது வெடிக்கும். அந்த தேங்காய் வந்து நல்லா ஒரு விறகு கட்டையில போடும் போது அப்படியே வெடிக்கும். அதை வெடிச்சு செதறி அந்த எள்ளு கிள்ளு எல்லாம் எரிஞ்சு பொரிஞ்சு சாம்பல் ஆயிருச்சுன்னா படிப்படியா உங்களோட வாழ்க்கையில கர்மா அப்படியே டவுன் ஆகி அப்படியே குறைஞ்சு உங்க உடம்புல இருந்து வெடுக்குன்னு நீங்க இருப்பீங்க. வாழ்க்கையில நீங்க ஒரு தடவை செஞ்சு பாருங்க. நான் ஒருத்தருக்கு சொல்லி நாற்பது வயசாகி கல்யாணம் ஆகாதவருக்கு லக்கணமும் முடங்கி போய் லக்கணத்துக்குள்ளே சனி இருந்ததுனால இந்த கர்மாகாரகன் சனி சூரியனுக்கு பகையா இருக்கிறனால சூரியன் என்பது நெருப்புல போட்டு எரிச்சு நீங்க அந்த கம்ப்ளீட்டா முடிச்சுட்டு வாங்கன்னு சொன்னேன். ஒரே ஒரு தேங்காயில காக்கில எல்லை கொட்டி தலையை சுத்தி அப்படியே கொண்டுட்டு போய் அந்த விறகுல எரிச்சு அந்த கர்மா உடைச்சிட்டு வந்து போய் குளிச்சுட்டு குலதெய்வத்தை போய் சாமி பார்த்துட்டு வந்தார். அவருக்கு அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு வந்து பார்த்தோன்னே செட் ஆயிருச்சு, அந்த கர்மாவும் விலகிருச்சு. எப்படி
சூப்பர் ஐயா. ஐயா எங்க இருந்து தான் ஐயா இந்த பரிகாரம்லாம் எடுக்கிறீங்க?
எப்படி யோசிச்சிருப்பேன்னு பாருங்க. அதைய
சார் லக்னத்துல சனி இல்லைன்னா சார்?
ஏன் சனி இருந்த எள்ளு ஏன் கொடுத்த எள்ளு எள்ளு ஏன் இருந்துச்சு? எள்ளு வந்து சனி பகவான். இவங்க லக்கணத்து மேல கர்மா உட்கார்ந்துருக்குது. இந்த சனியை வந்து கர்மாவை வெளியேற்றி ஆகணும். அப்ப இதுக்கு காரணமே என்ன அப்படின்னா, இந்த சூரியன் நெருப்புல கொண்டு போய் நான் ஏன் போட சொன்னேன்னா, சூரியன் என்பது அப்பா, அப்பாவோட உயிர் கருவுல இருந்து உருவானதுதான் லக்கணம். அது மேல போய் அப்பாவோட கர்மாகாரகன் சனி போய் இந்த ஜாதகத்தை அனுபவிக்க முடியாம இருக்கிறதுனாலதான் சூரியன் என்பது நெருப்பாகும், சனி என்பது எள்ளு கர்மாவும். இதை கொண்டு போய் மேட்ச் பண்ணி அக்னி சாட்சியை நீங்க போய் எரிச்சு இந்த கர்மாவை தொலைச்சிட்டு வாங்கன்னு சொன்னேன். நம்பிக்கையோட செஞ்சாரு, அவருக்கு கல்யாணம் உறுதியாயிருச்சு. எப்படி
சூப்பர் ஐயா, அருமையா.
இப்படியெல்லாம் நீங்க நினைச்சு பார்க்கும்போது அப்ப பரிகாரங்கள் எங்கெங்கேயோ மூளை மூளைக்கு கிடக்குது. அப்ப யாருக்கெல்லாம் லக்கணத்துக்குள்ள சனி, லக்கணத்துக்குள்ள சந்திரன் சனி இருக்குதோ, சந்திரன் என்பது வெள்ளை, தேங்காய்க்குள்ள வெள்ளதான் இருக்குது. சனி என்பது புணர்வு தோஷம் இருக்கிறவங்களும் இதை செய்யலாம். லக்கணத்துக்குள்ள சனி இருக்கிறவங்களும் இதை செய்யலாம். லக்கணமே முடக்கா இருக்கிறவங்களும் இந்த கர்மாகாரகம் தான் நம்மளை போட்டு லாக் பண்ணி வச்சிருக்கோம். இதை நீங்க த செய்யலாம். இதுக்குத்தான் முன்னோர்கள் அந்த காலத்துல இந்த தலையை சுத்தாம அந்த காலத்துல என்ன பண்ணாங்கன்னா, ஏதோ ஒரு நோம்பிக்கு மலையில போய் தேங்காய் சுட்டு சாப்பிட்டாங்க. தெரியுமா உங்களுக்கு? தேங்காய் சு
தெரியாது ஐயா.
ஆடி பதினெட்டுக்கு ஆடி பதினெட்டுக்கு தேங்காய் பழம்லாம் போட்டு சாப்பிடுவாங்க.
தேங்காய் தொட்டியில குத்தி வச்சு நெருப்புல வச்சு கலக்கி இதே வேலைத்தான் அந்த காலத்துல தேங்காய் சுட்டாங்க. தெரியுதுங்களா?
ஆமாங்க ஐயா, ஆடி ஒண்ணாம் தேதி அதை சிலர் செய்வாங்க ஐயா ஒரு ஒரு ஊர்ல.
ஆஹ் அப்ப நம்மளோட கர்மாவை எல்லாம் இதை இதை துவைக்கிறதுக்காகத்தான் அந்த காலத்துல தேங்காய் சுட்டு அக்கினியில கொண்டு போய் எரிச்சாங்க. நான் இப்ப அதுக்குள்ளேயே எள்ளு கொண்டு போய் அதில் போடுங்கன்னு சொன்னது காரணமே, சூரியன் சனி சேர்க்கை இருக்கிறவங்க, லக்கணத்துக்குள்ள சந்திரன் இருக்கிறவங்க, லக்கணம் முடக்கா இருக்கிறவங்க, லக்கணமே லக்கணத்துக்குள்ளேயே சனி இருக்கிறவங்க, இந்த தேங்காய்க்குள்ள எள்ளை போட்டு நம்ம தலையை சுத்தி கொண்டு போய் கர்மாவை எரிச்சிங்கன்னா உடம்புல இருந்து ஒரு பெரிய ஒரு ஆத்மா, கெட்ட தீய ஆத்மாவே எரிஞ்ச மாதிரி தான். நல்லா இருக்கும். இது செஞ்சு பாருங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஐயா, இது கிழமை
என்னங்க
நட்சத்திரம்
புரியலைங்க
நட்சத்திரம்
ஐயா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நீங்க ஒரு நாள் முடிவு பண்ணி செய்யுங்க. நட்சத்திரமெல்லாம் இதுக்கு வேண்டியதே இல்லை. அதாவது நீங்க நல்லா தெரிஞ்சுக்குங்க, இந்த இந்த சூரியன் என்பது நெருப்பு. சூரியனும் சனியும் சேர்ந்தா பகையாகிறதுக்கு என்ன காரணம்னா, சூரியனும் சனியும், அதை ஒரு நிமிஷங்க ஐயா. ஆ வாங்க ஐயா, வாங்க வாங்க. இந்த சூரியனும் சனியும் சேர்ந்தா பகையாகிறதுக்கு என்ன காரணம்னா, சிம்ம ராசிக்கு மகர ராசி சனி வீடு வந்து சூரியனுக்கு ஆறாவது ராசி சனி வீடா வரும். சனியிலிருந்து என்னன்னீங்கன்னா சூரியன் வீட்டுக்கு எட்டாவது ராசியா வரும். இந்த சூரியனும் சனியும் ஆறு எட்டா இருக்கிறனால தான் சூரியனும் சனியும் சேர்ந்தா அப்பாவுக்கு மகனுக்கு ஒத்து வராது. அப்பா சம்பாதிக்கிற சொத்து நேரடியாக எழுதி கொடுக்க மாட்டாருன்னு சாஸ்திர விதி சொல்லுது. அதனால தான் சனிங்கிற கர்மாவை அக்னி பகவான் மட்டும்தான் அதை திங்க முடியும், வேற யாரும் அதை திங்க முடியாது. அதனால தான் எல்லாத்தையுமே அந்த காலத்துல சனி பகவானுடைய கர்மாவை அக்னி பகவான் வாங்கினதுக்கு காரணமே இதுதான் அதனுடைய ரீசன்.
இப்போ நம்ம வீட்டில் அதனால தான் அந்த காலத்தில் விளக்கு எரியாத வீடு, கோயிலில் விளக்கு எரியாத இடமும் அந்த ஊரில் வந்து வறுமை நிற சிவப்புங்கிற மாதிரி இருக்கிற காரணமே என்னன்னா இதுதான் காரணம். எந்த கோயிலாக இருந்தாலும் அந்த கோயில் கருவறையில் அகல் விளக்கு எரியலைன்னா அந்த சாமிக்கு சக்தி குறைய ஆரம்பிச்சிடும். எந்த வீடுமே பூட்டி கிடந்து விளக்கு எரியலைன்னா அந்த வீடு பால் அடைஞ்சு போயிடும். மறுபடியும் அது குடும்பம் வாழ்றது ரொம்ப கஷ்டம். இதைத்தான் அந்த காலத்தில் அனைத்துக்கும் வெளிச்சத்துக்கு அதிபதி சூரியன் கிட்டக்கத்தான் கொண்டு போய் எல்லாத்தையும் ஒப்படைச்சிருக்காங்க. அதுதான் கணக்கு. எப்படின்னு இன்னைக்கு இதெல்லாம் நீங்கள் இதை ஆதிகால பரிகாரமாக இருந்து நீங்கள் கேட்கறதுனால தான் உண்மையாலுமே நம்மளுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அப்போ முன்னோர்கள் வாழ்ந்ததெல்லாம் நம்ம சொல்லும் போது நம்ம வாழத்தான் முடியல, வாழ்ந்ததையாவது நினச்சி பார்த்துக்கலாம் இல்லையா?
ஆமாங்க ஐயா.
நம்மளால முன்னோர்கள் வாழ்ந்தது தான் நம்மளால கண்ணில் போய் பார்க்க முடியல. ஆனால் வாழ்ந்ததவாவும் நினச்சி பார்த்தா எவ்வளோ பெரிய விஷயம். இதெல்லாம் வாழ்க்கையில் தேட கிடைக்காத செல்வம்னு நம்ம சொல்லுவோம். நீங்கள் எப்பவுமே இப்போ உங்களுக்கு இடையில நம்ம போன வாட்டி ஒரு பரிகாரம் உங்களுக்கு சொன்ன ஞாபகம் இருக்குதுங்களா? தர்மாஸ்பத்திரிக்கு பேர் ஒன்பதாம் பாவம்னு சொன்னா,
ஆமாங்க ஐயா, சொன்னீங்க.
ஆ இன்னைக்கு போன வாட்டி திருச்சியில் ஒரு அன்னதானத்துக்கு நம்ம பணம் கொடுத்துட்டு ஒன்பதாம் பாவம் என்பது தர்மம், தர்மம் என்பது தர்மாஸ்பத்திரி. தர்மாஸ்பத்திரி போய் நீங்கள் கொண்டு போய் ஒன்பதாம் இடம் தர்மமாக இருக்கிறனால யாருக்கெல்லாம் ஒன்பது குடையவருடைய திசை நடக்குதோ அவங்க தர்மாஸ்பத்திரி போய் ஆரஞ்சு பழமும் ஒரு சின்ன ஒரு திருநூறு கொண்டு போய் பேஷண்ட்டுகளுக்கெல்லாம் நோயிலிருந்து விடுபட்டு வீட்டுக்கு வரணும்னு சொல்லி வேண்டிட்டு வந்தால் இந்த ஒன்பதாம் அதிபதியாகப்பட்டவர் தெய்வ அனுகிரகம் நமக்கு கிடைக்கும்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு மாநாட்டிலேயே நம்ம இந்த குழுவில் நடந்த நிகழ்ச்சியை நாங்கள் சொல்லிட்டு வந்தேன். அவங்க உடனே சொன்னார், எப்படிங்க ஐயா அந்த ஒன்பதாம் இட தர்மம் கரெக்டாக தர்மாஸ்பத்திரி எப்படி அதை மிங்கிள் பண்ணீங்க, ஒன்பது கோடி திசை நடந்தால் நீங்கள் இங்கே போயிட்டு வாங்கன்னு சொன்னீங்கன்னு. நான் அதுக்குள்ளேயே ஊறி ஊறி ஒரு ஒரு பரிகாரமாக எடுத்து உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அதை யோசிக்க யோசிக்க அது ஆட்டோமேட்டிக்காக அது இறைவனுடைய அனுகிரகமே என்னமோ சித்தர்களுடைய வாசங்கள் ஏதாவது முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தால் அது நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு மெயின் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் ஜாதகத்தை பார்த்து யோசிக்கணும். அதை யோசிக்கும் போது தான் நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஆராய்ச்சி கிடைக்கும். நீங்கள் எப்பவுமே ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. இந்த சித்திரக்கனி ஒன்றாம் தேதி வந்துச்சு, யாராவது உங்களுடைய வீட்டில் உங்களுக்கு போகிற வண்டி வாகனத்தை சித்திரக்கனி அன்னைக்கு வருஷம் பிறக்குது, இத்தனை நாள் எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்திருக்கு நம்மளோட வண்டி வாகனம். அந்த வண்டி வாகனத்தை எல்லாம் கழுவி அதை சுத்தப்படுத்தி ஒரு கோயிலில் போய் ஒரு மாலை வாங்கி போட்டு சாமியோட தீர்த்தம் ஒன்று வண்டி மேலே போட்டு ஒரு தீபம் போட்டு ஒரு தேங்காய் ஒன்று சுற்றி போட்டு உடச்சிருந்தா இந்த வருஷம் வரைக்கும் நம்மளை நல்லா சுமந்தது, அடுத்த வருஷத்துக்கு எந்த விதமான பாதிப்பு வரக்கூடாதுன்னு நீங்கள் சுத்தமான மாதிரி உங்களுடைய வாகனத்தை நீங்கள் சுத்தப்படுத்தினா இன்னமும் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்களா இருக்க மாட்டீங்களா சொல்லுங்கள்?
ஆமாங்க ஐயா.
ஆனால் நம்ம வாகனம் நினச்ச இடத்துக்கு கூட்டிகிட்டு போகுது, நினச்ச இடத்துக்கு வருது போகுது. ஆனால் அதுக்கு ஒரு மாலை வாங்கி போட்டு ஒரு மரியாதை செலுத்தி ஒரு வருஷ காலம் எனக்கு எந்த விதமான பின்னம் இல்லாமல் என்னை சுமந்து கொண்டு போய் இந்த உலகத்துக்கே சுற்றி காமிச்ச, இந்த வருஷமும் அதே மாதிரி இருக்கும்னு சொல்லி அதுக்கு ஒரு பொட்டு பூஜை போட்டு அந்த வண்டி வாகனத்துக்கு இந்த வருஷத்தில் நீங்கள் ஒரு புதுப்பிச்சு அதுக்கு ஒரு மாலை வாங்கி போட்டீங்கன்னா எப்போ வாங்கி போட்டீங்கனாலும் வாகனம் வந்து ரொம்ப சந்தோஷப்படும். இது இது வரைக்கும் நீங்கள் செஞ்சிருக்க மாட்டீங்க, கரெக்டுங்களா?
ஆமாங்க ஐயா, செய்யலையா.
ஆ
சித்திரக்கனி அன்னைக்கு வண்டிக்கு கழுவி பொட்டு பூ வச்சு மாலை வாங்கி போட்டு தேங்காய் போட்டு.
இப்போ பஞ்சாங்கத்தை வச்சு நம்ம சாமி கும்பிடுறோம். சித்திரக்கனி அன்னைக்கு வருஷ பிறப்புன்னு சொல்லி நம்மளுடைய உடம்பை சுத்தப்படுத்தி புது துணி போய் கட்டுறோம், எல்லாம் பண்ணிட்டோம். நம்ம வாகனத்தை மறந்துட்டோம். அப்போ புது துணி, அப்போ நம்ம கரெக்டாக சித்திரக்கனி அன்னைக்கு வருஷ பிறப்பு அன்னைக்கு நம்ம வீடு சுத்தமாக இருக்கும்போது நம்மளுடைய வீடு என்பது எத்தனாம் இடம்னு சொல்லுங்க,
நாலாம் இடத்துலயா?
வாகனம் எத்தனாம் இடம்?
நாலு.
அப்போ இதை விட்டுட்டீங்களே.
ஆமாங்க ஐயா.
அதான் என்னைக்கு எல்லாமே கு- சாமி கும்பிடுறாங்க ஐயா. அதை வச்சு
என்னங்கம்மா?
ஆயுத பூஜை அன்னைக்கு அப்படிதானே பண்றாங்க.
ம் ஆயுத பூஜை அன்னைக்கு சாமி கும்பிட்றதுக்கும் நம்ம வாகனத்துக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் ஒரு வருஷ பிறப்பு வந்துருச்சுன்னா அந்த வருஷ பிறப்பு அன்னைக்கு வந்து வீடு வாசல்லாம் வலிச்சு ஆதி காலத்தில் சித்திரக்கனி ஒன்றாம் தேதி தான் நம்மளோட பஞ்சாங்கமே வருது, கரெக்டுங்களா?
ஆமாங்க ஐயா.
அப்போ நம்மளுடைய வாசன் பஞ்சாங்கம், சீதாராம் பஞ்சாங்கம், இந்த மாதிரி ஆற்காடு பஞ்சாங்கம், இதெல்லாம் சித்திரை மாசத்துல வந்து நம்மளுக்கு வந்து சித்திரக்கனி ஒன்றாம் தேதி பஞ்சாங்கப்படி நம்மளுக்கு கணக்குங்கும் போது நம்மளுக்கு சித்திரை ஒன்றாம் தேதி அன்னைக்கு சூரியன் வந்து ஒரு டிகிரியில் இருப்பார். அன்னைக்கு சூரிய உதயம் யார் பார்க்குறாங்களோ அன்னைக்கு அவங்களுக்கு சிறப்பு அந்த வருஷம் பூரா இருக்கும். ஒரு டிகிரியில் சூரியன் வர்றதை இன்னொருக்க பார்க்க முடியுமா சொல்லுங்க? நேற்றுக்கு சூரிய உதயம், நேற்றுக்கு சித்திரக்கனி ஒன்று, நேற்றுக்கு நீங்கள் விட்டு என்னங்க அதான்
நேத்து பார்த்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி நான் பார்த்தேன்.
ஆ சூரிய உதயம் நேற்றுக்கு ஒரு டிகிரி, இன்னைக்கு ரெண்டு டிகிரி போயிருச்சு. இனி பார்க்கணும்னு நினச்சா முந்நூற்றம்பது முந்நூற்றம்பத்தெட்டு நாள் ஆகணும் இல்லைங்களா? கிட்டத்தட்ட முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் ஆகணும். அப்போது முத முதன்னு சூரியன் மேசராசியில் போய் உச்சம் அடைஞ்சு இன்னைக்கு ஒரு டிகிரி முடிஞ்சு ரெண்டாவது டிகிரியில் நிற்கிறார். அப்போ பத்து டிகிரி வரைக்கும் தான் பரம உச்சம். இந்த காலகட்டங்களில் நீங்கள் போய் தங்கம் வாங்கினாலோ, ஏதாவது பொருள்கள் வாங்கினீங்கனாலோ, ஏதாவது ஒரு சேகரிப்பு பண்ணீங்கனாலோ, ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்கனாலோ, சூரியன் என்பது வளர்ச்சி, சூரியன் என்பது கரு, சூரியன் என்பது உயர்ந்த பதவி. இப்ப நீங்க ஒரு எட்டு நாள் இன்னும் டைம் இருக்குது. இந்த எட்டு நாளுக்குள்ள ஒரு நல்ல விஷயம் பண்ணீங்கன்னா அந்த போட்ட விதை, சூரியன் என்பது நிரந்தரம், கச்சிதமாக உங்களுக்கு எல்லாம் சப்போர்ட்டிவாக இருக்கும். அப்போ செய்யலாமா செய்யக்கூடாதா சொல்லுங்க?
செய்யலாம் ஐயா.
ஆ
ஐயா.
அப்போ சூரியன் எட்டு நாள் எட்டு டிகிரி, சூரியன் பத்து டிகிரி வரைக்கும் பரம உச்சம். பத்து டிகிரி தாண்டிட்டு அதோட தன்மை கம்மியாயிரும். அப்போ சித்திரை மாதம் பத்தாம் தேதிக்குள்ள நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு பொருளாவது வாங்கி வைங்க, ஒரு சாமி கூட வாங்கி வைங்க கடையில் போய். அந்த சாமிக்கு சக்தி பவர், சூரியனோட சக்தி கூடிருங்கன்னு சொல்கிறேன்.